Tamilnadu Pets நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம தமிழ்நாடு பெட்ஸ் சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க கொடியாடுகள் விற்பனை பதிவு. தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த கொடியாடு குட்டிகள் அனைத்தும் வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த கொடியாடு குட்டிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க தூத்துக்குடி மாவட்டம் பசுவந்தனை அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. அதாவது கோவில்பட்டிலேருந்து மிக அருகாமையில் வந்து இந்த பசுவந்தனை அமைஞ்சிருக்கு. இந்த பசுவந்தனையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் எட்டு கொடியாடு குட்டிகள் மற்றும் வந்து ஒரு கன்னியாடு குட்டி வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த ஒன்பது குட்டிகளும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரிஜினல் கொடியாட்டு குட்டிகள். மேலும் வந்து இந்த ஒன்பது குட்டிகளும் வந்து குறால் குட்டிகள், பெட்டை குட்டிகள் தான். ஸோ இந்த ஒன்பது குட்டிகளும் வந்து தற்போது வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த எட்டு கொடியாடு குட்டிகளும் ஒரு கன்னியாடு குட்டியும் வந்து உங்கள் பண்ணை தேவைக்காகவும் உங்கள் வீட்டு தேவைக்காகவும் வந்து விற்பனைக்கு தேவைப்படுச்சு அப்படின்னாக்க இந்த வீடியோவில் குறிப்பிட்டுள்ள அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். மேலும் வந்து இந்த கொடியாடு குட்டிகள் வந்து தமிழகம் முழுவதும் டெலிவரி வசதியும் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு வந்து இந்த கொடியாடு குட்டிகள் வந்து தேவைப்படுச்சு அப்படின்னாக்க நீங்கள் தாராளமாக இந்த குட்டிகள் வந்து வாங்கி செல்லலாம். பாருங்கள், இந்த குட்டிகள் வந்து எவ்வளோ அழகாக எவ்வளோ அம்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மேலும் வந்து நிறைய செம்போர் குட்டிகள் தான் பாருங்கள், கண்ணை பறிக்கும் செம்போர் நிறங்கள் தான். ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொடியாடு அப்படின்னாலே வந்து ஃபஸ்ட்டு ஞாபகம் வருது செம்போர் நிற கொடியாடுகள் தான் ஃபஸ்ட்டு ஞாபகம் வரும். வெகு சிலருக்கு மட்டும்தான் வந்து கரும்போர் குட்டிகள் பிடிக்கும். அந்த வகையில் தற்பொழுது வந்து அதிக குட்டிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த செம்போர் குட்டிகள் தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு வந்து இந்த குட்டிகள் வந்து விற்பனை தேவைப்படுச்சு அப்படின்னாக்கா நீங்கள் இந்த குட்டிகளை வந்து தாராளமாக வாங்கி செல்லலாம். மேலும் நீங்கள் வந்து புதுசாக பண்ண ஆரம்பிக்கணும், இல்லை வந்து வளர்ப்பு குட்டிகள் வந்து வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்க இந்த குட்டிகள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு தரமான குட்டிகளாக இருக்கும். மேலும் நீங்கள் வந்து வெகு நாட்களாகவே வந்து பண்ண ஆரம்பிக்கணும், மேலும் வந்து வளர்ப்பு குட்டிகள் வந்து வாங்கி வளர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி திட்டமிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்க இந்த வளர்ப்பு குட்டிகள் வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். பாருங்கள், இந்த குட்டிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு ரெண்டு ரெண்டரை மாதமான குட்டிகள் தான். நல்ல நெட்டுப்போக்கம் மற்றும் நல்ல உயரமாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த குட்டிகள் வாங்கி வளர்க்கணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி குட்டிகள் தான் வாங்கி வளர்க்கணும். பாருங்கள், நல்ல வளர்ப்பு கெட்ட தரமான ஒரிஜினல் கொடியாடு குட்டிகளும் ஒரே ஒரு கன்னியாடு குட்டியும் வந்து விற்பனைக்கு இருக்குது. ஸோ நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக, அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அதிக செலவு இல்லாமல் வந்து ஸ்மால் பட்ஜெட்டில் வந்து குட்டிகள் வந்து தேடிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த நேர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கொடியாடு குட்டிகள் வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஸோ மேலும் வந்து நீங்கள் குட்டிகள் தரத்தை வந்து நேரில் வந்து பாருங்கள். பார்த்துட்டு இந்த குட்டிகள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வாங்குங்க. மேலும் உங்களால் வந்து வேலைப்பளு காரணமாக வந்து நேரில் வர முடியல அப்படின்னாக்கா நீங்கள் வந்து வீடியோ கால் பண்ணி பண்ணையில் வந்து இந்த குட்டிகளை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் இந்த குட்டிகள் வந்து வாங்கிட்டு போங்க. ஓகே நேயர்களே, இது போல் வந்து கால்நடை மற்றும் விவசாயம் சார்ந்த எண்ணற்ற பதிவுகள் நமது தமிழ்நாடு பெட்ஸ் இந்த யூடியூப் சேனலில் வந்து அன்றாடம் வெளியிடுகின்றோம். ஸோ அதனால் இந்த சேனல் நீங்கள் வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.